துலா ராசி அன்பர்களே, பிறக்கின்ற மார்கழி மாதத்திலே செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார், சூரிய பகவான் பெயர்ச்சியாகிறார். மாதம் இறுதியிலே, மார்கழி மாதம் இறுதியிலே சுக்கிர பகவானும் பெயர்ச்சியாகிறார். உங்கள் ராசிக்கு மூன்றாவது வீடு என்று சொல்லுகின்ற தைரிய வீரிய ஸ்தானத்திலே இவர்களெல்லாம் பெயர்ச்சி ஆவதனால் எடுத்த காரியங்கள், வேலைகள் அனைத்திலும் துரிதமாக வெற்றியை காணுகின்ற ஒரு மாதமாகவே அமைகிறது. மேலும் இந்த மாதத்திலே குழந்தைகளுக்காக காத்திருப்பவர்களுக்கு அது சற்று தள்ளி போகிற ஒரு சூழ்நிலையாகவே அமைகிறது. இளைய சகோதரர்கள் உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வார்கள். லாபத்திற்கு ஸ்தானத்திற்கு அதிபதியான சூரிய பகவான் சகாய ஸ்தானத்திலே சஞ்சரிப்பதனால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். செய்யும் தொழில், வியாபாரம் போன்றவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி வரையில் வக்கர குரு பகவான் இந்த மாதம் துவக்கத்தில் கடக வீட்டிலிருந்து மிதுன வீட்டிற்கு வந்து விடுகிறார். எனவே குரு பகவான் அங்கிருந்து தனது பார்வையால் உபஜயஸ்தானத்தை பார்ப்பதனால் உங்கள் மனதில் எப்பவும் இல்லாத ஒரு திடீர் உத்தேகங்களும் எழுச்சியும் காணலாம் இந்த மாதத்திலே. லாபஸ்தானத்திலே சஞ்சரிக்கும் கேதுவால் நிறைந்த தனலாபங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளை இந்த மாதத்தில் நீங்கள் கண்கூட காணலாம், நேரடியாகவே காணலாம். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஏற்றமிகு மாதம் என்று சொன்னால் அது மிகை அல்ல. இந்த மாதத்திலே உறவினர்கள் உங்களுக்கு உதவி செய்வதற்கு முன் வருவார்கள். துலா ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஒரு ஏற்றமிகு மாதமாகவே அமைய வேண்டுமானால் அபிராமி அம்மனை வழிபட்டு வர உங்கள் துன்பங்கள் எல்லாம் விலகும்.